வணக்கம் நண்பர்களே, welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதை என்னென்னா, ஏழாம் படிக்கு காவலாக இருந்த ஏகபோகவல்லி பதுமை சொல்லிய கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். விக்ரமாதித்தனை பிடித்த சனீஸ்வரன். மறுநாள் பொழுது விடிந்தது. போசராசன் அமைச்சர்கள் சூழ அரசவைக்கு வந்தான். அதிசயமான அந்த சிம்மாசனத்தில் அமர படிகளில் ஏறத் தொடங்கினான். அவன் ஏழாம் படியில் கால் வைத்ததும் அந்த படிக்கு காவலாக இருந்த ஏகபோகவல்லி பதுமை கைகொட்டி சிரித்தது. ஏ அரசனே, நில்லும். எந்த துணிவில் இந்த அரியணை ஏறுகின்றீர்? எங்கள் விக்ரமாதித்தனை சனி பிடித்த போதும் ஆற்றல் அழியாமல் நிறைய அறங்களை செய்தவர் அவர் என்றது. பதுமையே, விக்ரமாதித்தனை சனீஸ்வரன் பிடித்த கதையை விரிவாக சொல், கேட்க ஆவலாக உள்ளேன் என்றான் போசராசன். கேளும் போசராசனே, இந்த அரியணையில் அமர்ந்து விக்ரமாதித்தன் 32 அறங்களும் தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். காடாறு மாதம் செல்ல வேண்டிய நாள் வந்தது. குலதெய்வமான பத்திரகாளி அம்மனை வழிபட்டான். அவன் முன் தோன்றிய அம்மன், இன்னும் சிறிது நேரத்தில் சனீஸ்வரன் உன்னை பிடித்து கொள்வான். 7.5 ஆண்டுகள் நீ சனீஸ்வரன் ஆளுகைக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். உன்னை சனீஸ்வரன் சந்தித்ததும் நீ அவனை வணங்கி, நீங்கள் சொல்லுகின்றபடியே நடந்து கொள்கிறேன், எனக்கு அதிக துன்பம் தராதீர்கள் என்று வேண்டிக்கொள் என்று சொல்லி மறைந்தாள். அங்கிருந்து புறப்பட்டான் விக்ரமாதித்தன். எதிரில் கருத்த தோற்றத்துடன் ஒருவர் வந்தார். வந்தவர் சனீஸ்வரன் என்பதை உணர்ந்த அவன் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். பணிவுடன் கை கட்டி வாய் பொத்தி நின்றான். மகிழ்ந்த சனீஸ்வரன், உன்னிடம் 7.5 ஆண்டுகள் தங்கி அதிகாரம் செய்ய வந்துள்ளேன் என்றார். சுவாமி, தங்கள் கட்டளைப்படி நடந்து கொள்கிறேன். எனக்கு அதிக துன்பம் தராதீர்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டான். நீ மதுராபுரிக்கு சென்று அந்த நாட்டை ஆளும் மகேந்திரராசனை கண்டு வணங்க வேண்டும். 56 நாட்டு அரசர்களும் உனக்கு எப்படி கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அதே போல நீ 7.5 ஆண்டு அவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீ அவனுக்கு 7.5 நாளிகை நேரம் வெற்றிலை, பாக்கு, தாம்பூலம் தரும் அடப்பக்காரனாகவும் பணிபுரிய வேண்டும் என்றார் சனீஸ்வரன். தன் விரலில் இருந்த முத்திரை மூத்திரத்தை சனீஸ்வரனிடம் தந்த அவன், சுவாமி, நான் திரும்பி வரும் வரை என் நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி செய்து வாருங்கள் என்று சொல்லி விடை பெற்று அரண்மனைக்கு சென்றான். பட்டியிடம் நடந்ததை கூறி வேதாளத்துடன் அங்கிருந்து புறப்பட்டான். மதுராபுரிக்கு செல்லும் வழியில் இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தின் நிழலில் நின்றான் அவன். உடனே வேதாளம் அழகான கட்டிலையும் விதவிதமான உணவு வகைகளையும் அங்கே கொண்டு வந்து வைத்தது. கட்டிலில் அமர்ந்தான் அவன். அப்பொழுது கோர வடிவமுடைய ஒரு பெண் அவனை நோக்கி வந்தாள். வேதாளமே, இவள் பெண்ணா அல்லது அரக்கியா? எதற்காக இங்கே வருகிறாள் என்று கேட்டான்.
அரசே, தேவேந்திரன் அவையில் அவனுக்கு வெண்சாமாரம் வீசும் பெண்கள் இருவர் உண்டு. அவர்களில் ஒருத்தியாகிய ரத்தினமாலை நீர் தேவலோகம் சென்றிருந்த போது உம்மை கண்டு காதல் கொண்டாள். காதல் நோய் தாங்காத அவள் இந்திரனிடம், விக்ரமாதித்தனை நான் சேர விரும்புகிறேன், உச்சயினி செல்ல அனுமதி வேண்டும் என்று வேண்டினாள். அதற்கு இந்திரன், உன்னை விட பேரழகுடைய பெண்கள் பலர் அந்த புறத்தில் உள்ளனர். நீ இப்பொழுது அங்கு சென்றால் அவன் உன்னை விரும்ப மாட்டான். இன்னும் சிறிது காலத்தில் காடாறு மாதம் செல்லும் போது சனீஸ்வரன் அவனை பிடிக்க இருக்கிறான். அப்பொழுது சென்றால் நீ அவனுடன் 7.5 ஆண்டுகள் கூடியிருக்கலாம். அதுவரை பொறுத்திரு என்றான். நேற்று ரத்தின மாலையை அழைத்த இந்திரன், உன் எண்ணம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. நீ நாளை பூவுலகம் செல். பகல் எல்லாம் கோர வடிவத்துடனும் இரவில் சொந்த வடிவத்துடனும் இரு. 7.5 ஆண்டுகள் முடிந்தவுடன் நீ மீண்டும் இங்கே வந்துவிட வேண்டும் என்றான். அவள்தான் உங்களை தேடி இங்கே வருகிறாள் என்றது வேதாளம். அங்கு வந்த ரத்தினமாலை விக்ரமாதித்தனை வணங்கி தன் கதை முழுவதையும் சொன்னாள். உன் உண்மை வடிவத்தை காட்டு என்றான் அவன். உடனே அவள் பேரழகுடைய பெண்ணாக மாறினாள். அவள் அழகில் மயங்கிய அவன், வேதாளமே, நானும் இவளும் இன்று இரவு இங்கே தங்குகிறோம் என்றான். வேதாளமும் அதற்கு சரி என்றது. மறுநாள் பொழுது விடிந்தது. வீரனைப் போல உடையணிந்த விக்ரமாதித்தன் வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டான். ரத்தினமாலை பழையபடி கோர வடிவம் அடைந்தாள். இருவரும் வேதாளத்துடன் அங்கிருந்து புறப்பட்டார்கள். வழியில் பொய்கையை ஒட்டி ஒரு மடம் இருந்தது. மூவரும் அங்கே தங்கினார்கள். நீராடுவதற்காக பொய்கைக்கு சென்றான் விக்ரமாதித்தன். கரையில் நின்றபடி பல் துலக்கி கொண்டிருந்தான். அந்த பொய்கையில் அனந்தன் என்ற பாம்பும் சலந்தரன் என்ற தவளையும் இருந்தன. முற்பிறவியில் அரசர்களாக இருந்த இருவரும் நாரதரின் சாபத்தால் பாம்பும் தவளையுமாக மாறினார்கள். பசியோடு இருந்த பாம்பு அந்த தவளையை கவ்விக்கொண்டது. உயிருக்கு போராடிய தவளை, அனந்தனே, நாம் இருவரும் முனிவரின் சாபத்தால் இப்படி ஆனோம். என்னையே நீ உண்ணலாமா? இதை பேரரசர் விக்ரமாதித்தன் அறிந்தால் உனக்கு கடும் தண்டனை கிடைக்காதா? என்னை விட்டுவிடு என்று கெஞ்சியது தவளை. விலங்குகள் பறவைகள் மொழி அறிந்திருந்த விக்ரமாதித்தன் தவளை பேசியதை கேட்டான். வாளால் தன் தொடையை கீறி தேங்காய் அளவு தசையை அறுத்து பாம்பின் முன் போட்டான். உடனே பாம்பு தவளையை விட்டுவிட்டு அந்த தசையை உண்டு பசியாறியது. பொய்கையில் இறங்கி நீராடி முடித்த விக்ரமாதித்தன் இரத்தின மாலையையும் வேதாளத்தையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான். பாம்புக்கும் தவளைக்கும் இப்படிப்பட்ட அருஞ்செயல் செய்தவர் விக்ரமாதித்தனாக இருக்க வேண்டும். அவரால் தான் நம் சாபம் நீங்க வேண்டும் என்ற ஞானம் உண்டாயிற்று. இரண்டும் விக்ரமாதித்தனை தேடி வந்து அவனுடைய திருவடிகளில் விழுந்து வணங்கின. நீங்கள் இருவரும் நீரில் வாழ்பவர்கள், இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டான் விக்ரமாதித்தன்.
பேரரசே, முற்பிறவியில் நாங்கள் இருவரும் அரசர்களாக இருந்தோம். என் பெயர் அனந்தன், இவன் பெயர் கலந்திரன். நாரதர் சாபத்தால் நான் பாம்பாகவும் இவன் தவளையாகவும் ஆனோம். எங்கள் சாபம் எப்பொழுது நீங்கும் என்று வேண்டினோம். அதற்கு அவர், சனீஸ்வரன் 7.5 ஆண்டுகள் விக்கிரமாதித்தனை பிடித்துக் கொள்வான். நீங்கள் விக்கிரமாதித்தனிடம் அந்த 7.5 ஆண்டுகள் அடிமை வேலையை செய்ய வேண்டும். சனீஸ்வரன் அவனை விட்டு நீங்கும் பொழுது உங்கள் சாபமும் தீரும் என்றார். ஆகவே உங்களுடன் 7.5 ஆண்டுகள் இருக்க அருள் செய்ய வேண்டும் என்றது பாம்பு. அதற்கு விக்ரமாதித்தன், இன்னும் 8 நாட்களில் மதுராபுரி நகரை அடைவேன். அதன் வடக்கே உள்ள சத்திரத்தில் நான் தங்கியிருப்பேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். மனித வடிவம் எடுத்த அனந்தனும் சலந்திரனும் 8 நாட்கள் கழித்து சத்திரத்தில் விக்ரமாதித்தனை கண்டு வணங்கினார்கள். மகிழ்ந்த விக்ரமாதித்தன், நீங்கள் இருவரும் ரத்தின மாலையோடும் வேதாளத்தோடும் இங்கேயே இருங்கள், நான் அரசனை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று புறப்பட்டான். கம்பீரமான தோற்றத்துடன் வீராதி வீரனைப் போல தன் அரசவைக்குள் நுழையும் விக்ரமாதித்தனை வியப்புடன் பார்த்தான் அரசன். அவனை வணங்கிய விக்ரமாதித்தன், அரசே, என் பெயர் ஆதித்தன். சிறந்த வீரனாகிய நான் உங்களிடம் பணிபுரிய வந்துள்ளேன் என்று பணிவுடன் சொன்னான். இப்படிப்பட்ட வீரன் தேவை என்று நினைத்த அரசன், உனக்கு எவ்வளவு ஊதியம் வேண்டும் என்று கேட்டான். தாங்கள் இட்ட வேலை எதுவானாலும் செய்து முடிப்பேன். நாள்தோறும் 1000 பொன் தந்தால் தங்களிடம் பணிபுரிவேன். அப்படியே தருகிறேன் என்றான் அரசன். அன்றைய ஊதியத்தை பெற்றுக்கொண்ட விக்ரமாதித்தன் தனக்காக தரப்பட்ட மாளிகைக்கும் இரத்தின மாலையையும் வேதாளத்தையும் அழைத்து சென்றான். இரத்தின மாலையிடம் 1000 பொன்னை தந்த அவன் அறுசுவை உணவு சமைக்குமாறு சொன்னான். கோர வடிவத்துடன் கடைத்தெருவுக்கு சென்ற அவள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி வந்தாள். இரவு வந்தது. அழகு வடிவமடைந்த அவள் விக்ரமாதித்தனுக்கு அறுசுவை உணவு பரிமாறினாள். இனிமேல் அனந்தனும் சலந்திரனும் பொருட்களை வாங்கி வருவார்கள் என்றான் விக்ரமாதித்தன். பிறகு இருவரும் பள்ளி அறைக்கு சென்று மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இரவு நேரத்தில் அனந்தன் பாம்பு வடிவம் கொண்டு தன் உடலால் அந்த மாளிகையை வளைத்துக் கொள்வான். மாளிகை வாயிலில் தன் வாயை திறந்து கொண்டு தன் மேல்வாய்ப்பல் மேல்படி நிலையிலும் கீழ்வாய்ப்பல் கீழ்ப்படி நிலையிலும் இருக்குமாறு இருப்பான். சலந்திரன் அந்த மாளிகையின் மேல் கூடாரம் போல் அமர்வான். இருவரும் கவனமாக காவல் இருப்பார்கள். பகல் நேரத்தில் இருவரும் மனித வடிவம் அடைவார்கள். நாள்தோறும் விக்ரமாதித்தன் அரசவைக்கு செல்வான். காலை முதல் மாலை வரை அங்கே காவல் காப்பான். 1000 பொன்னை பெற்றுக்கொண்டு வீடு திரும்புவான். அரசவையில் விக்ரமாதித்தன் காவல் இருந்தபோது அங்கே அண்ணன் தம்பிகளான கார்கோடகன், கோடிகன் என்று 2 வீரர்களும் காவல் காத்தனர். அவர்கள் இருவரும் விக்ரமாதித்தனுக்கு நண்பர்களானார்கள். விக்ரமாதித்தன் வரும் பொழுது இருவரும் அவனுடன் மாளிகைக்கு வருவார்கள். அனந்தனின் காவல் கடுமையாக இருந்ததால் அவர்களால் தனித்து அந்த மாளிகைக்குள் செல்ல இயலவில்லை.
ஆதித்தனை பார்த்து அவர்கள், உம்முடன் தான் நாங்கள் இருவரும் மாளிகைக்கு வருகிறோம். ஏதேனும் அவசர வேலை இருந்தாலும் உள்ளே வர இயலவில்லை. அனந்தனுடைய காவல் கடுமையாக இருக்கிறது என்றார்கள். அனந்தனை அழைத்த விக்கிரமாதித்தன், இவர்கள் இருவரும் என் நண்பர்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் நம் மாளிகைக்குள் வரலாம். நீ அவர்களை தடை செய்யாதே என்று கட்டளையிட்டான். சில சமயங்களில் இரவு வரை ஆதித்தனுடன் கார்கோடனும் கோடிகனும் பேசிக்கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் இரவு உண்மை வடிவத்தில் இருந்த ரத்தின மாலையை அவர்கள் இருவரும் தற்செயலாக பார்த்துவிட்டனர். அவள் பேரழகை பற்றி தங்களுக்குள் வியந்து பேசிக்கொண்டனர். ஒரு சமயம் கார்கோடன் அரசனுடன் தனித்து பேசிக் கொண்டிருந்தான். அரசே, ஆதித்தன் மனைவியைப் போல பேரழகியை நான் என் வாழ்நாளில் பார்த்தது இல்லை. மானிட பெண்ணாக அவள் இருக்க முடியாது. தேவர் உலக பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அவள் அழகை காண 1000 கண் வேண்டும் என்று வர்ணித்தான். அவளை நான் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் கேட்டான் அரசன். அரசே, ஆதித்தனின் மாளிகைக்குள் நானும் என் தம்பியும் தான் செல்ல முடியும். எங்களை தவிர ஈ கூட உள்ளே நுழைய முடியாது. அவ்வளவு பலத்த காவல் என்றான் அவன். எதற்கும் வழி உள்ளது. நான் உன் தம்பி கோடிகன் உடைகளை அணிந்து கொண்டு உன்னுடன் வருகிறேன். யாருக்கும் மையம் வராது. அவளை பார்த்தவுடன் நான் திரும்பி விடுவோம் என்றான் அரசன். ஆதித்தனும் ரத்தின மாலையும் தூங்கும் நேரம் அறிந்திருந்த கார்கோடன் தனியே மாளிகைக்குள் நுழைந்தான். இருவரும் தூங்குகிறார்கள் என்பதை உறுதி செய்த அவன் வாயிலுக்கு வந்தான். அங்கே காவல் இருந்த அனந்தனிடம், என் தம்பி கோடிகன் வெளியே இருக்கிறான். அவனை உள்ளே அழைத்து வர சொன்னார் ஆதித்தன் என்றான். கோடிகன் வேடத்தில் இருந்த அரசனும் மாளிகைக்குள் நுழைந்தான். ரத்தின மாலையின் பேரழகை கண்ட அவன் அங்கேயே மயங்கி விழுந்தான். அரசனை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு மாளிகைக்கு வெளியே வந்தான் கார்கோடன். அனந்தனும் தன் வாயை மூடிக்கொண்டான். அந்தப்புறம் சேர்ந்த அரசன் அந்த பெண்ணின் நினைவாக தூக்கமே இன்றி கழித்தான். மறுநாள் தன் மதியமைச்சனை அழைத்த அவன், எப்படியாவது அந்த பெண்ணை நான் அடைய வேண்டும். அவள் இல்லாமல் எனக்கு வாழ்வே இல்லை. நீதான் நல்ல வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அரசே, நம்மிடம் ஏவல் செய்பவன் மனைவியை விரும்புவதா? இதை அறிந்தால் உலகத்தார் இகழமாட்டார்களா? அது மட்டுமல்ல, ஆதித்தன் பெரிய வீரன். அவனை வெல்வது இயலாத செயல். உங்கள் எண்ணத்தை விட்டுவிடுங்கள் என்று அறிவுரை சொன்னான் அமைச்சன். நான் அவள் மீது மோகம் கொண்டு விட்டேன். அறிவுரைகளால் எந்த பயனும் இல்லை. அவள் எனக்கு கிடைக்காவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று உறுதியாக சொன்னான் அவன்.
அரசே, ஏதேனும் தந்திரம் செய்துதான் நீங்கள் அவளை அடைய வேண்டும். நம் நகருக்கு 1000 கல் தொலைவில் வாழவந்தான்புரம் என்ற நகரம் உண்டு. அதை ஆளும் அரசன் வாரணகேசரிக்கு முத்துநகை என்ற பெண் இருக்கிறாள். அவள் சிரிக்கும் போதெல்லாம் முத்துக்கள் உதிரும். அந்த முத்துக்களை எல்லாம் அரசன் முண்டக நகரில் உள்ள கோரக்கன் என்ற செட்டியாருக்கு அனுப்பி வைப்பான். அந்த செட்டியாரும் ஒரு சோடி முத்தை லட்சம் பொன்னுக்கு விற்று கோடி கோடியாக பொற்காசுகளை அரசனுக்கு அனுப்பி வைத்தான்.
வாழவந்தான்புர நகரத்துக்கு வந்த முனிவன் ஒருவன் முத்துநகையின் மேல் மோகம் கொண்டான். தன் மந்திர வலிமையால் அரசனையும் மக்களையும் நாட்டில் உள்ள எல்லா உயிர்களையும் சிலையாக்கிவிட்டான். முத்துநகையுடன் அவன் அங்கேயே உள்ளான். அவன் வெளியே செல்லும் போதெல்லாம் அவளை பிணம் போலாக்கிவிட்டு செல்கிறான். அவள் இப்பொழுது சிரிக்காததனால் அந்த முத்துக்கள் எங்கும் கிடைப்பதில்லை. நீங்கள் ஆதித்தனை அழைத்து அங்கிருந்த சோடி முத்தை கொண்டு வர சொல்லுங்கள். முத்துநகையை தேடி செல்லும் அவன் முனிவனிடம் சிக்கி இறந்து விடுவான் என்று வழிமுறைகளை சொன்னான் அமைச்சன். தன் கவலை நீங்கி மகிழ்ச்சி அடைந்தான் அரசன். ஆதித்தனை அழைத்த அவன், ஆதித்தா, கடுக்கன் செய்ய ஒரு சோடி முத்துக்கள் தேவைப்படுகின்றன. உயர்ந்த வகை முத்துக்கள் முண்டக நகரில் கோரக்க செட்டியாரிடம் உள்ளன. ஒரு சோடி முத்தின் விலை 1,00,000 பொற்காசுகள். நீ அங்கே சென்று வாங்கி வர வேண்டும். அதற்கு உனக்கு எத்தனை நாட்கள் தேவைப்படும் என்று கேட்டான். அரசே, 40 நாட்களுக்குள் கொண்டு வருகிறேன். முத்துக்களுக்கு 1,00,000 பொற்காசுகளும் 40 நாள் ஊதியம் 40,000 பொற்காசுகளும் கருவூலத்தில் பெற்றுக்கொள். நாளையே புறப்படு என்று கட்டளையிட்டான் அரசன். பொற்காசுகளுடன் தன் மாளிகை திரும்பினான் ஆதித்தன். அனந்தனையும் சலந்திரனையும் பார்த்து, முத்துக்கள் வாங்க செல்கிறேன். திரும்பி வர 40 நாட்கள் ஆகும். மாளிகையை நன்கு காவல் காத்து வாருங்கள் என்றான். 56 அரசர்களும் பெரும்படையுடனும் வந்தாலும் அவர்களை ஒரு நொடிக்குள் அழித்து விடுவோம் என்று அனந்தனும் சலந்திரனும் சொன்னார்கள். இரத்தினமாலையிடம் விடை பெற்ற ஆதித்தன் வேதாளத்தின் தோளில் அமர்ந்தான். காடு மலைகளையெல்லாம் கடந்த அவர்கள் முண்டக நகரை அடைந்தார்கள். கோரக்க செட்டியாரை சந்தித்த ஆதித்தன், ஐயா, 1,00,000 பொற்காசுகள் மதிப்புள்ள சோடி முத்துக்கள் எனக்கு வேண்டும் என்று கேட்டான். அந்த முத்துக்கள் இப்பொழுது கிடைப்பதில்லை என்றார் செட்டியார். எங்கே விளைகிறது சொல்லுங்கள் என்று கேட்டான் அவன். வாழவந்தான்புர அரசன் மகள் முத்து நகை சிரித்தால் அவள் வாயிலிருந்து முத்துக்கள் உதிரும். அரசன் அந்த முத்துக்களை என்னிடம் அனுப்பி வைப்பான். இப்பொழுது அந்த முத்துக்கள் வருவது இல்லை. முனிவன் ஒருவன் அவள் மீது கொண்ட காமத்தால் அந்த நகரில் உள்ள எல்லோரையும் சிலையாக்கி விட்டான். அந்த பெண் சோகத்தில் இருப்பதால் சிரிப்பது இல்லை என்றார் செட்டியார். அவரிடம் விடைபெற்ற ஆதித்தன் தன் சொந்த வடிவம் எடுத்தான். குலதெய்வமான பத்திரகாளி அம்மனை நினைத்து வேதாளத்தின் மீது அமர்ந்து வாழவந்தான்புரத்தை அடைந்தான். அந்த நகரில் உள்ள எல்லோரும் உயிரின்றி சிலை போல இருப்பதை பார்த்தான். முனிவரின் சாபத்தால் இப்படி இருக்கிறார்கள் என்பது புரிந்தது. வேதாளத்திடம், அந்த முனிவனும் பெண்ணும் எங்கே இருக்கிறார்கள் அறிந்து வா என்றான். சிறிது நேரத்தில் திரும்பிய வேதாளம், அந்த புறத்தில் ஒரு அறையில் அந்த பெண்ணின் உடலும் தலையும் தனித்தனியே உள்ளது. நீர் எங்கே அந்த பெண்ணை தூக்கி சென்று விடுவீரோ என்ற அச்சத்தால் அவளின் தலையை வெட்டி தனியே வைத்து செல்கிறான். இப்பொழுது முனிவன் ஈரேழு உலகங்களையும் ஆள்வதற்காகவும் அந்த பெண்ணை தன்வசப்படுத்திக் கொள்வதற்காகவும் வேள்வி செய்து கொண்டிருக்கிறான் என்றது. உடனே விக்ரமாதித்தன் அந்த புறத்திற்குள் நுழைந்தான். அங்கே அந்த பெண்ணின் உடலும் தலையும் தனித்தனியே கிடந்தன. வேதாளமே, இவளுக்கு எப்படி மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவது என்று கேட்டான். அரசே, அந்த பெண்ணின் தலையை உடலுடன் பொருத்த வேண்டும். கட்டிலில் கிடக்கும் மந்திர பிரம்பை எடுத்து கணுவில் இருக்கும் பகுதியை திருகினால் தைலம் வெளியே வரும். அந்த தைலத்தை எடுத்து இவள் கழுத்தை சுற்றிலும் தடவ வேண்டும். பிறகு அந்த பிரம்பினால் அவளை தட்ட அவள் உயிர் பெறுவாள் என்றது வேதாளம். விக்கிரமாதித்தனும் அப்படியே செய்ய தூக்கத்திலிருந்து எழுபவள் போல முத்துநகை எழுந்தாள். விக்கிரமாதித்தனை பார்த்து மயங்கிய அவள், ஐயோ, தாங்கள் யார் என்று இனிய குரலில் கேட்டாள். என் பெயர் விக்கிரமாதித்தன், நான் இருப்பது உச்சயினி என்றான் அவன். இதை கேட்ட அவள் தன் சோகத்தை மறந்தாள். இவருக்கு பயந்துதானே முனிவன் நாள்தோறும் நம் தலையை தனியே அறுத்து வைக்கிறான். இப்படி இருக்க இவர் இங்கே வந்து என்னை எழுப்பியிருக்கிறார். விதியை யாராலும் வெல்ல முடியாது போல இருக்கிறதே என்று நினைத்து சிரித்தாள். அப்பொழுது சில முத்துக்கள் உதிர்ந்தன. அவற்றை எடுத்து தன் கச்சையில் கட்டிக்கொண்ட அவன், பெண்ணே, ஏன் சிரித்தாய் என்று கேட்டான். தான் சிரித்ததற்கான காரணத்தை சொன்ன அவள், இப்பொழுதே நான் உங்களுடன் வருகிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள் என்றாள். பெண்ணே, உன்னை திருட்டுத்தனமாக தூக்கி செல்வது என் வீரத்திற்கு தகாது. அது மட்டுமல்ல, உன் பெற்றோர்களையும் மற்றவர்களையும் மீண்டும் உயிர் பெற செய்ய வேண்டும். மாலையில் அந்த முனிவன் இங்கு வருவான். நான் சொல்வது போல நீ அவனிடம் நடந்து கொள் என்ற விக்ரமாதித்தன் அவள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளை சொன்னான். நான் மீண்டும் நாளை காலையில் இங்கு வருகிறேன் என்ற அவன் முன்போல அவள் கழுத்தை அறுத்து அதே இடத்தில் வைத்தான். வேதாளத்தை பார்த்து, நீ பல்லி வடிவத்தில் இங்கேயே இரு, என்ன நடக்கிறதோ ஒன்று விடாமல் கேட்டு வந்து சொல் என்று புறப்பட்டான். அந்த நகரத்தின் வடக்கு பக்கத்தில் உள்ள பத்ரகாளி அம்மன் கோயிலில் தங்கினான் அவன். கதிரவன் மறைந்தவுடன் முனிவன் அந்த புறத்திற்குள் நுழைந்தான். முத்துநகையின் உடலோடு தலையை சேர்த்து பிரம்பால் தட்டி எழுப்பினான். விக்ரமாதித்தன் சொல்லியபடியே அவளும் அழுதபடி நின்றாள். பெண்ணே, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான் முனிவன். நான் பெண்ணாக பிறந்ததால் என் தாய் தந்தையர்கள் செத்தவர்கள் போல கிடக்கிறார்கள். நானும் நாள்தோறும் செத்து செத்து பிழைக்கிறேன். என் மீது நீங்கள் ஏதேனும் குறை கண்டு என்னை உயிர்ப்பிக்காமல் விட்டுவிட்டால் என் கதை என்ன? செத்தவள் செத்தவள் தானே. இப்படிப்பட்ட சூழலில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று அழுதாள். பெண்ணே, உன் மீது நான் எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியாது. என் வேள்வி முடிய இன்னும் 3 நாட்களே உள்ளன. அதுவரை பொறுத்துக்கொள். அதன் பிறகு ஈரேழு உலகமும் எனக்கு அடிமையாகும். உன்னை திருமணம் செய்து கொண்டு உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறேன்.
என் பெற்றோர்களும் மற்றவர்களும் இறந்தவர்கள் இறந்தவர்கள்தானா? அவர்கள் மீண்டும் உயிர் பெறுவார்களா? உன் மீது உயிரையே வைத்துள்ள நான் உன் பெற்றோர்களுக்கு துன்பம் தருவேனா? அவர்கள் செத்தது போல கிடக்கிறார்கள். அவர்கள் உயிரையெல்லாம் ஒரு செப்பு குடத்தில் அடைத்து பத்திரகாளி அம்மன் பலிபீடத்தின் கீழே புதைத்து உள்ளேன். அருகில் உள்ள கரும்பு தோட்டத்தில் யானை ஒன்று கட்டப்பட்டு உள்ளது. அந்த யானையை அம்மனுக்கு பலி கொடுத்து பலிபீடத்தில் இருக்கும் செப்பு குடத்தை திறந்தால் எல்லோரும் உயிர் பெறுவார்கள். வேள்வி முடிந்தவுடன் அதை செய்கிறேன், கவலைப்படாதே. மகிழ்ச்சி அடைந்தவள் போல் நடித்த அவள், இவ்வளவு வல்லமை தங்களுக்கு இருக்கிறதே, தங்களை வெல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று கேட்டாள். ஆயுள் முடியும் விதி இருந்தபடியால் அவன் தற்பெருமையோடு, என்னை வெல்வது என்பது யாராலும் இயலாத செயல். எத்தனை கோடி பேர் என்னை எதிர்த்தாலும் நான் அவர்களையெல்லாம் ஒரு நொடிக்குள் சாம்பலாக்கி விடுவேன். என்னை வெல்ல வேண்டுமானால் என் தலையை ஒரே வெட்டில் வெட்டி துண்டாக்க வேண்டும். என் உடலிலிருந்து ஒரு துளி ரத்தம் கூட கீழே விழக்கூடாது. அப்படி விழும் ஒவ்வொரு துளி ரத்தத்தில் இருந்தும் என்னைப் போல 1000 முனிவர்கள் தோன்றுவார்கள். எல்லா இரத்தத்தையும் கீழே விழாமல் குடிக்க வேண்டும். என் தலையை நான் வளர்க்கும் வேள்வி தீயில் போட வேண்டும். என் உடல் பூமியில் விழாமல் 3.75 நாழிகை ஆகாயத்தில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் நான் இறந்து விடுவேன் என்றான். உங்களை வெல்பவர் யாரும் இல்லை, இனி நான் அழமாட்டேன் என்றாள் அவள். பள்ளியாக இருந்து எல்லாவற்றையும் கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தனிடம் சென்று நடந்ததை சொன்னது. பொழுது விடிந்தது. வழக்கம் போல முத்துநகையின் தலையை அறுத்து வைத்துவிட்டு வேள்வி செய்ய சென்றான் முனிவன். வேதாளத்தை அழைத்து கொண்டு விக்ரமாதித்தன் அங்கு வந்தான். முன்பு செய்தது போல முத்துநகையை எழுப்பினான். அவனை வணங்கிய அவள் நடந்ததை சொல்லத் தொடங்கினாள். நடந்தது எல்லாவற்றையும் நான் அறிவேன் என்றான் அவன். இதை கேட்ட முத்துநகை சிரித்தாள். அவள் வாயிலிருந்து சில முத்துக்கள் உதிர்ந்தன. அதையும் எடுத்து தன் கச்சைக்குள் வைத்து கொண்டான் அவன். அவளுடன் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தான். பொழுது சாயும் நேரம் வந்தது. பெண்ணே, அந்த முனிவனை கொன்ற பிறகு உன்னை எழுப்புகிறேன் என்ற அவன் அவள் தலையை அறுத்து முன் போல வைத்தான். வேதாளத்தை பார்த்து, எப்படி அந்த முனிவனை கொல்வது என்று கேட்டான். அரசே, இன்னும் சிறிது நேரத்தில் அந்த முனிவன் இங்கு வருவான். நான் பள்ளி வடிவத்திலிருந்து குரல் கொடுத்து அவன் வருகையை தெரிவிக்கிறேன். நீர் இரண்டாம் கதவு மறைவில் பதுங்கி இரும். என் குரல் கேட்டதும் மந்திரவாளை உருவிக்கொண்டு தயாராக இரும். அவன் உம் அருகில் வரும்போது முதல் வாயில் கதவை நான் ஓங்கி அடைக்கிறேன். சத்தம் கேட்டு அவன் திரும்பி பார்ப்பான். நீர் உடனே சிறிதும் தாமதம் செய்யாமல் அவன் தலையை ஒரே வெட்டில் வீழ்த்த வேண்டும். நான் அந்த தலை கீழே விழாமல் பிடித்துக் கொள்கிறேன். இரத்தத் துளியும் கீழே விழாமல் குடித்து விடுகிறேன். பிறகு அந்த தலையை வேள்வி தீயில் போட்டு விடுகிறேன். நீர் அவன் உடல் பூமியில் விழாதபடி 3.75 நாழிகை ஆகாயத்தில் எரிந்து கொண்டே இரும் என்றது வேதாளம்.
நல்ல வழிமுறையை சொன்னாய், அப்படியே செய்வோம் என்றான். வேதாளம் பல்லி வடிவம் எடுத்தது. கதவின் பின்னால் அவன் ஒளிந்து கொண்டான். முனிவன் வருவதை அறிந்த பல்லி குரல் கொடுத்தது. வாளை உருவிக்கொண்டு விக்ரமாதித்தன் தயாராக நின்றான். இரண்டாம் வாயிலை முனிவன் நெருங்கியதும் வேதாளம் கதவை அடைத்தது. சத்தம் கேட்ட முனிவன் கதவை அடைத்தது யார் என்று திகைப்புடன் திரும்பி பார்த்தான். வாய்ப்பை எதிர்பார்த்திருந்த விக்ரமாதித்தன் ஓங்கி அவன் தலையை வெட்டினான். அந்த தலை கீழே விழாமல் பிடித்து கொண்ட வேதாளம் ரத்தம் முழுவதையும் குடித்தது. பிறகு அந்த தலையை வேள்வி தீயில் போட்டது. அதே சமயம் விக்ரமாதித்தனும் முனிவனின் உடல் கீழே விழாமல் 3.75 நாழிகை ஆகாயத்தில் எரிந்து கொண்டே இருந்தான். நேரம் முடிந்ததை அறிவித்தது வேதாளம். அந்த உடலை கீழே போட்டான் விக்ரமாதித்தன். முனிவன் இறந்து போனான். வேதாளமே, கருப்பந்தோட்டத்தில் இருக்கும் யானையை இழுத்து வா, அம்மனுக்கு பலியிட வேண்டும். அப்படியே வேதாளம் செய்ய அந்த யானையை அம்மனுக்கு பலி கொடுத்தான் விக்ரமாதித்தன். பலிபீடத்தில் இருந்த செப்பு குடத்தை எடுத்து உடைத்தான். அந்த புறம் வந்த அவன் வழக்கம் போல முத்துநகைக்கு உயிர் கொடுத்தான். எழுந்த அவளிடம், பெண்ணே, எல்லோருக்கும் உயிர் தந்துவிட்டேன். உன் பெற்றோர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வருவார்கள். அந்த முனிவனை கொன்றுவிட்டேன் என்று நடந்ததையெல்லாம் சொன்னான். அப்பொழுது முத்துநகை சிரித்தாள். அவள் வாயிலிருந்து முத்துக்கள் உதிர்ந்தன. அவற்றையும் எடுத்து தன் கச்சை பைக்குள் வைத்து கொண்டான் அவன். உயிர் பெற்று எழுந்த அரசன், ஏன் எல்லோரும் திடீரென்று மயக்கமானோம் என்று அமைச்சர்களை கேட்டான். அரசே, இளவரசியை கேட்டால் காரணம் தெரியும் என்றார்கள். அமைச்சர்கள் சூழ அரசன் அந்த புறம் வந்தான். தன் தந்தையை வணங்கிய முத்துநகை நடந்தது அனைத்தையும் விளக்கமாக சொன்னாள். நம்மை எல்லாம் காப்பாற்றிய பேரரசர் விக்ரமாதித்தன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான் அரசன். பத்ரகாளி அம்மன் கோயிலில் இருக்கிறார் என்று பதில் சொன்னாள். நால்வகை படைகள் சூழ ஆரவாரத்துடன் பத்ரகாளி அம்மன் கோயிலை அடைந்தான் அரசன். அம்மனை வணங்கி அவன் விக்ரமாதித்தனையும் வணங்கினான். அலங்கரிக்கப்பட்ட யானையின் மேல் விக்ரமாதித்தனை ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள். நகரமே விழா கோலம் பூண்டது. மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தனர். விக்ரமாதித்தனுக்கும் முத்துநகைக்கும் சீரும் சிறப்புமாக திருமணம் நடந்தது. நிறைந்த மகிழ்ச்சியால் முத்துநகை வாய் திறந்து கலகலவென்று சிரித்தாள். அப்பொழுது சில முத்துக்கள் உதிர்ந்தன. அவற்றையும் எடுத்து தன் கச்சை பைக்குள் வைத்து கொண்டான் அவன். 40 நாட்கள் தவணை முடிவதை உணர்ந்தான் அவன். அரசன் வாரணகேசியிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி முத்துநகையுடன் அங்கிருந்து புறப்பட்டான். இருவரும் வேதாளத்தின் முதுகில் அமர்ந்து மதுராபுரியை அடைந்தனர். மாளிகைக்குள் நுழைந்த இருவரையும் ரத்தினமாலை வரவேற்றாள். முத்துநகையை தன் அறைக்கு அழைத்துச் சென்ற ரத்தினமாலை, தங்கையே, நீ இங்கே எந்த குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அன்புடன் பேசினாள்.
இந்த கதையோட அடுத்த பாதியை அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த கதைகளெல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.